உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லயும் ஸ்பெஷலா சமைச்சிருப்பாங்க, ஸ்பெஷலா பட்டாசு வெடிப்பாங்க. என் வீட்டுல என்ன சமையல்னு பார்க்கலாமா? எஸ்டேல் அரிசி சாப்பாடை குக்கர்ல அளவா சமைச்சிருக்கிறோம். இது பாருங்க, மீன் குழம்பு. நான் மீன் குழம்பு செஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. பன்னி மீனுன்னு சொன்னாங்க மார்க்கெட்ல. அதை வாங்கிட்டு வந்து தலையெல்லாம் போட்டு பாறை மீனெல்லாம் போட்டு மண் சட்டியில அடுப்புல செஞ்ச மீன் குழம்பு. இது காளா மீன், வஞ்சர மீன், அதே கொடுவா மீன். அதை வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிறோம் சூப்பரா. அதுவும் அடுப்புல செஞ்சது தான். இது ரத்த பொரியல். கிட்ட காட்டுங்க எப்படி. ஆ இது ரத்த பொரியல், சிக்கன் தொக்கு. அதுக்கப்புறமா இது காடையை வந்து பொடிச்சு பொடிசா போட்டு ஒரு சி சின்னதா ஒரு கிரேவி. வீட்லயே உரக்கி ஊத்துன கெட்டியான தயிர். இதை வேணா நம்ம எப்படி வேணாலும் சர்வ் பண்ணி சாப்பிடலாம். அதனால நான் இன்னைக்கு தட்டுல சர்வ் பண்ணல. நீங்க தீபாவளி ஸ்பெஷலா என்னென்ன சமைச்சீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.